வணக்கம்மா. ஆஹ் நேரலை துவங்கியது, நீங்க நிகழ்வை வந்துட்டு ஆரம்பிக்கலாங்கம்மா.
வணக்கம் ஐயா. சரிங்க ஐயா. முத்தமிழம்மா முத்தமிழம்மா, தத்துவ உணர்வை முதலில் தந்தாய். எத்தனை இலக்கியம் இலக்கணம் வைத்தாய். முத்துக்கடலை பவழக்கொடியே தமிழே வாழ்க தாயே வாழ்க. என் முத்தமிழ் தாய்க்கு என் முதற்கண் வணக்கம். அனைவருக்கும் வாகை தமிழ்ச்சங்கத்தின் சார்பாக வணக்கம். நான் முனைவர் ஆ மதலேன், கடலூர் புனித வளனார் கல்லூரியில் தமிழ்துறையில் உதவி பேராசிரியராக பணியாற்றிக் கொண்டிருக்கிறேன். இன்றைய கருத்தரங்க உரையில் மாவீரன் அழகு முத்துக்கோன் குறித்துதான் இன்று உங்களிடம் நான் உரையாற்ற இருக்கிறேன். யார் அந்த மாவீரன் அழகு முத்துக்கோன்? இன்னும் பல தமிழர்களால் அறியப்படாத தமிழக விடுதலை போராட்ட வீரர் தான் இவர். அப்படி என்னதான் செஞ்சிட்டார் அவரு? இது அவரை பற்றி அறியாதவர்கள் எழுப்பக்கூடிய கேள்வி. எனக்கு பாரதியின் ஒரு பாடல் நினைவுக்கு வருகிறது. பராசக்தியிடம் கூறுவான் பாரதி, என்னை மற்றவர்களைப் போல் சாதாரணமாக நினைத்து விடாதே என்பார். பராசக்தியிடம்தான் பாரதி இவ்வாறு தைரியமாக குறிப்பிடக்கூடியவன். அவன் சொல்லுவான், தேடி சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பம் மிக உழன்று பிற வாட பல செயல்கள் செய்து நரை கூடி கிழ பருவம் எய்தி கொடுங்கூற்றுக்கு இறையென பின் மாயும் பல வேடிக்கை மனிதனைப் போல நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? என்ன ஒரு கர்ஜனை, என்ன ஒரு கர்ப்பம் பாரதி. பாரதியின் முன் தோன்றியவன் தான் மாவீரன் அழகு முத்துக்கோன். இந்த மாவீரனை அறிந்திருப்பான் போலும் பாரதி. அதான் அவன் இவ்வாறு கர்ஜிக்கிறான். ஆஹ் மன்னிப்பு கேட்டால் இக்கணமே விடுதலை, பலி கொடுக்க சம்மதித்தால் உயிர் மிஞ்சும். இவ்வாறு ஆங்கிலேயர்கள் கொக்கரிக்க தாய்நாட்டின் மானத்திற்காக மரணத்தையே முத்தமிட துணிந்தவன் தான் இந்த மாவீரன் அழகு முத்துக்கோன்.
இந்தியாவின் முடுதலை முதல் விடுதலை போர் பார்த்தோம்னா ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழில் நடைபெற்றது என்று நாம் எல்லாரும் அறியப்படக்கூடிய ஒரு செய்திதான். ஆனால் அதற்கு முன்பே ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பதில் அழகு முத்துக்கோன் நடத்திய போர்தான் ஆங்கில அரசை எதிர்த்து நடைபெற்ற முதல் விடுதலை போர். அந்த வகையில் இந்த இந்திய நிலத்தில் ஆங்கிலேயர் ஆதிக்கத்திற்கு எதிராக யுத்தம் நடத்தி வீர மரணம் அடைந்த முதலாவது விடுதலை போராளி யார் என்று பார்த்தால் மாவீரன் அழகு முத்துக்கோன் என்றே கூறலாம். பாஞ்சாலங்குறிச்சி வீரபாண்டிய கட்டபொம்மன் பொம்மனை அனைவரும் அறிந்ததேதான். இந்த பாஞ்சாலங்குறிச்சி வீரபாண்டிய கட்டபொம்மன், ஆஹ் புலி புலியதேவன் இவர்களுடைய இந்த வரிசையில் பார்த்தோம் என்றால் இவர்களுக்கு முன்பே ஆங்கிலேயரை எதி எதிர்த்தவர் யார் என்று பார்த்தால் நம்மளுடைய இன்றைய சுதந்திர போராட்ட வீரர் தியாகி ஆஹ் மாவீரன் அழகு முத்துக்கோன் என்பவர்தான். இவருடைய வரலாற்றை நோக்கும் போது இவர் தமிழகத்தில் தூத்துக்குடி மாவட்டத்தில் கட்டாலங்குளம் பகுதியை ஆட்சி செய்த மன்னர்களின் அஹ் குடும்ப பெயர் தான் அழகுமுத்து என்பது. இவரின் குடும்ப பெயர் இருபது தலைமுறைக்கு மேல் இருந்திருக்கிறது. இந்த தலைமுறையில்தான் ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் அழகுமுத்துவின் தந்தை அங்கமுத்து கோன் மதுரை மன்னர் கிருஷ்ணப்ப நாயக்கர் என்பவரிடமிருந்து ஒரு செம்பு தகட்டு கல்வெட்டை பெறுகிறார். அதன் மூலம் கட்டாலங்குளத்தின் மன்னராக முடிசூட்டிக் கொள்கிறார் அங்கமுத்து அவர்கள். மாவீரன் அழகுமுத்து கோன் அவர்கள் பிறகு பிறப்பெடுக்கிறார். மன்னர் அங்கமுத்து கோனுக்கும் ராணி அழகு முத்தம்மாளுக்கும் இவர் மகனாக ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி எட்டாம் ஆண்டு பிறந்திருக்கிறார். அதன் பிறகு இவருடைய சகோதரர் ஒருவரும் இருந்திருக்கிறார். அவருடைய பெயர் பார்த்தோம் என்றால் சின்ன அழகுமுத்துக்கோன். இவர் வந்து ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஒன்பதில் பிறந்தவர். சின்ன அழகுமுத்துக்கோனுடைய வாரிசுகள் தான் இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவருடைய வரலாற்றை, வீர வரலாற்றை நாம் அறிந்து கொள்வதற்கு காரணமாக இருக்கக்கூடியவர்களுள் அவர்களும் ஒருவர் என்றே நாம் கருதலாம்.
அழகுமுத்துக்கோனுடைய தந்தை அவர்கள் ஆயிரத்தி எழுபத்தி ஐம்பதில் அனுமந்தகுடி போரில் ராமநாதபுர சேதுபதி மன்னருக்கு வந்து ஆதரவாக அவர் வந்து போரிடுறாரு. அவர் சேதுபதிக்கு வந்து வெற்றியை தான் தேடி கொடுக்கிறார். இருந்த போதிலும் அந்த போரில் அவருடைய தந்தையானவர் வீர மரணம் வந்து அடைந்து விடுகிறார். அவர் தந்தை இறந்த அதே ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் வீரர் அழகுமுத்துக்கோன் வந்து தன்னுடைய இருபத்தி இரண்டாவது வயதில் மன்னராக அவர் வந்து முடிசூட்டிக் கொள்கிறார். அழகுமுத்துக்கோன் வந்து ஆங்கிலேயர்கள் நம்மளுடைய நாட்டில் வியாபாரம் செய்வதை அவர் அறவே விரும்பவில்லை. அதனால்தான் ஆங்கிலேயர்கள் மீது அவருக்கு இருந்த வெறுப்பு என்பதை பார்த்தால் மிக அதிகம். அதிகமாக வந்து ஆங்கிலேயரை வெறுத்தவர், முதன் முதலாக வெறுத்தவர் என்று பார்த்தால் அவர் அழகு முத்துக்கோன் அவர்களை தான் நம்ம சொல்லலாம். மாவீரன் அழகு முத்துக்கோனுக்கு எட்டயபுர மன்னரான ஜெகவீரராம பாண்டிய எட்டப்பர் வந்து சிறந்த நண்பராக வந்து இருந்திருக்கிறார். இவர் வந்து பார்த்தோம்னா இந்த ஒரு சூழலில ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டில் ஆங்கிலேயர்களுடைய தளபதிகள் யாருன்னா இரண்டு இருவரு, அலெக்சாண்டர் கிரேன் மற்றும் மருதநாயகம் என்று நாம் கூறுகிறோம் இல்லையா, கான் சாஹிப் என்று சொல்லக்கூடியவர். இவங்க இருவரும் எட்டயபுரம் மற்றும் அதை சுற்றி உள்ள பாளையங்களில் வரி வசூல் செய்ய ஆரம்பிக்கிறார்கள். எட்டயபுர அரசர் வந்து இவர்களுக்கு வந்து வரி வழங்க விருப்பம் கிடையாது. அவர் வந்து மறுக்கிறார். வீரர் அழகுமுத்து என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னா, வணிகம் செய்ய வந்தவர்கள் வரி கேட்பதா? ஆங்கிலேயர்கள் வணிகத்திற்காக தான் நம்மளுடைய இந்தியாவிற்குள் வந்தார்கள். அந்த வணிகத்திற்கு வந்தவர்கள் தான் நம் நாட்டுடைய செழுமையை கண்டு அதில் மூழ்கி போனார்கள், நம்மை அடிமைப்படுத்தினார்கள். இதை வந்து நாம் அனைவரும் அனைவரும் அறிந்ததுதான். அதனால்தான் சொல்றாரு வீரர் அழகு முத்துக்கோ, வணிகம் செய்ய வந்தவர்கள் வரி கேட்பதா என்று கொதித்தெழுந்து விடுகிறார் நம்மளுடைய வீரர் அவர்கள். உடனே இவர் ஆங்கிலேயர்களை எதிர்க்க ஒரு ஆலோசனை கூட்டம் ஒன்றை வந்து அஹ் கூட்டுறார் நம்மளுடைய வீரர் அவர்கள். இந்த கூட்டத்துல பார்த்தோம்னா அழகுமுத்துடைய சகோதரரும் அஹ் அவருடைய நண்பர் அரசர் சொன்னாலே எட்டயபுரத்துடைய அரசர் ஜெகவீரராம எட்டயப்பர், இவங்க ரெண்டு பேரும் கலந்துக்கிறாங்க.
இதுல வந்து என்ன பேசுறாங்க, இந்த கூட்டத்துல முடிவெடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஆங்கிலேயர்களுக்கு வரி செலுத்துவதில்லை என முடிவு செய்யப்படுது. தொடர்ந்து வரி கட்ட முடியாது என்று பிரிட்டிஷ் ஆட்சியாளர்களுக்கு இவர்களால் வந்து கடிதம் அனுப்பப்படுது. அந்த கடிதத்துல வணிகம் செய்ய வந்த நீங்கள் எங்கள் மக்களிடம் வரி வசூலிக்க என்ன உரிமை இருக்கிறது? வரி வசூலிய வசூல் செய்ய வந்தால் ஆங்கிலேயர்களுடைய தலை இந்த மண்ணில் வந்து பார்த்தோம்னா உருளும் என்று எழுதியிருந்தார் வீரர் அழகு முத்துக்கோன் அவர்கள். பிரிட்டிஷ் அரசாங்கத்திற்கு இது மிகப்பெரிய ஆத்திரத்தை வந்து அவர்களுக்குள்ள ஏற்படுத்திடுச்சு. சும்மா விடுவாங்களா அவங்க? என்ன பண்ணிட்டாங்க, எட்டயபுர பாளையத்தில் தனது படைகளை வந்து இவங்க வந்து குவிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த எட்டயபுர பாளையத்திற்கு ஆதரவாக போராடிய அழகுமுத்து சகோதரர்களுக்கும் ஆங்கிலேயர்களுக்கும் இடையே பெரும் போர் மூண்டது. இந்த போரில் வீரர் அழகுமுத்துக்கோன் தான் வெற்றி பெறார். இதுதான் ஆங்கிலேயருக்கு எதிராக நடந்த முதல் போர் என்று கூட நாம் வந்து சொல்லலாம். ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஐந்துல வந்து பார்த்தோம்னா எட்டயபுரத்தை தாக்க வந்த ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனிக்கு எதிராக வீர அழகு முத்துக்கோன் படையை வந்து வழி நடத்திட்டு சென்றவர் யார் என்று பார்த்தால் இவருடைய தம்பி சின்ன அழகு முத்துக்கோன் தான் வழி நடத்திக்கிட்டு போறார். அங்கிருந்த பெருமாள் கோயில் கோயிலை வந்து எட்டயபுரத்தில் இருந்த பெருமாள் கோயில் ஒன்றை வந்து இந்த ஆங்கிலேய கம்பெனி, இந்த பிரிட்டிஷ் அதிகாரம் வந்து அழிக்கிறதுக்கான, அதை தாக்கிறதுக்கான ஒரு முயற்சியில இறங்குறாங்க. அதை காக்கிறதுக்கு அழகு முத்துக்கோன் என்ன பண்றாரு, தன்னுடைய படைகளுடன் ஒரு கடுமையான போராட்டம். அந்த போராட்டத்துல வந்து பார்த்தோம்னா சின்ன அழகு முத்துக்கோன் வந்து ஆங்கிலேயர்களால் சுட்டுக் கொல்லப்படுறாரு. மிகப்பெரிய வீர மரணத்தை தான் அடைகிறார். அது எந்த வருடம் பார்த்தோம்னா ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஐந்து ஏப்ரல் ஏழாம் தேதி. இதுல நம்ம பார்க்கும்போது முதல் முதலாக ஆங்கிலேயருடைய அரசாங்கத்தை எதிர்த்து போராட வித்திட்டவர்கள் யார் என்பது நமக்கு தெள்ளந்தெளிவாக இந்த வரலாற்றை நோக்கும் போது நமக்கு வந்து புலனாகிறது. இந்த வரலாறு ஏன் தான் மறைக்கப்பட்டதோ என்று தெரியவில்லை. இங்க வந்து பார்த்தோம்னா இவர் ஆங்கிலேயர்களால் சுட்டுக் கொல்லப்படுறாரு, வீர மரணம் அடைகிறாரு. இந்த வீர மரணத்தை வந்து தம்பி இழ தம்பி இறந்த அந்த இழப்பை வந்து அழகு முத்துக்கோனால் தாங்கிக் கொள்ள முடியல. மேலும் வந்து ஆங்கிலேயர்களுடைய அந்த ஆதிக்கம் நம்மளுடைய இந்தியாவில் இந்த முக்கியமாக அந்த தமிழகத்தில் வந்து வேரூன்றி இருக்கக்கூடிய அந்த சூழலை பார்க்கக்கூடிய மாவீரனுக்கு அதை அவரால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. வீர் கொண்டு எழுகிறான் இந்த வீரன், அனைவரையும் துவம்சம் செய்து விடுகிறான். எப்படி? பின்னால் பாரதி பாடினான் அல்லவா, அந்த பாடல் யாராலுமே மறக்க முடியாது. நாம் எந்த ஒரு விடுதலை போர் வீரர்களை குறித்து நாம் பேசினாலும், இவருக்கு முன்பு வந்த விடுதலை தியாகிகளை பற்றி பேசினாலும் சரி, பாரதிக்கு பின் வந்த விடுதலை வீரர்களை குறித்து நாம் பேசினாலும் சரி, பாரதியை நாம் கடந்துதான் செல்ல வேண்டும். அவரை கடக்காமல் நாம் செல்லவே முடியாது. அவருடைய பாடல்கள் அந்த அளவுக்கு தேசத்திற்கு விழிப்புணர்ச்சி ஏற்ப ஏற்படுத்தக்கூடிய பாடல்களை தான் பாரதி நமக்கு கொடுத்திருக்கிறார். அந்த வகையில் பின்னால் பாரதி பாடிய அந்த பாடல் தான் இங்கு இவர் தும்சம் செய்த இடத்தில் நினைவுக்கு வருகிறது. அக்கினி குஞ்சொன்று கண்டேன், அதை அங்கு ஒரு காட்டில் ஒரு பொந்திடை வைத்தேன். வெந்து தணிந்தது காடு, வெந்து தணிந்தது காடு, தழல் வீரத்தில் குஞ்சென்றும் மூப்பென்றும் உண்டோ, கழல் வீரத்தில் குஞ்சென்றும் மூப்பென்றும் உண்டோ, தத்தருகிட தத்திருகிட தித்தோ, தத்திருகிட தத்திருகிட தித்தோ, தத்திருகிட தத்திருகிட தித்தோ. அந்த வாரி வரிகளிலே பாரதி ஒரு உணர்ச்சியை கொண்டு வந்து விடுவான். அந்த ஒரு உணர்ச்சியை தான் அழகு முத்துக்கோனுடைய செயல்களில் காண முடிந்தது. பாரதிக்கு முன்பு அனைத்து போ தமிழகத்திலே போராடிய அனைத்து வீரர்களின் தமிழ் வீரர்களுக்கு முன்பு இருந்தவன் தான் அழகு முத்துக்கோன். இந்த அழகு முத்துக்கோன் அவருடைய வீரர்களும் ஆங்கிலேயர்களை எதிர்த்து கடும் போரில் வந்து ஈடுபடுறாங்க. போர் முடியக்கூடிய தருவாயில் வந்து பார்த்தோம்னா ஆங்கில அரசு வந்து பின்வாங்க ஆரம்பிக்கும். அப்போது வீரர் அழகுமுத்துக்கோனின் வீரத்தை வந்து நன்கு அறிந்தவர் யாருன்னு பார்த்தோம்னா மருதநாயகம் என்று நாம் குறிப்பிடுகிறோம் இல்லையா, கான் சாஹிப் அவர்கள். அவர் வந்து பார்த்தோம்னா பீரகி படையுடன் எட்டயபுரத்திற்கு வந்து அங்க வந்து தாக்குதல் ஏற்படுத்துறது, தாக்குதல் நடத்த ஆரம்பிக்கிறாரு. இது வந்து ஒரு பதட்டமான சூழல் எட்டயபுரத்திற்கு. இந்த அந்த அந்த தருணத்துல எட்டயபுரத்து மன்னரையும் மக்களையும் ஒரு பாதுகாப்பான இடத்துல தங்க வைக்க வேண்டும். இதுதான் வந்து மாவீரன் அழகு முத்துக்கோனுடைய முதல் எண்ணம். ஒரு தலைமையுடைய முதல் பண்பே தன் நாட்டில் இருக்கக்கூடிய மக்களை போரில் இருந்து முதலில் பாதுகாப்பதுதான். அந்த கடமையையும் செய்ய தவறவில்லை அழகு முத்துக்கோன் அவர்கள்.
அவர்களை பாதுகாத்து விடுகிறான். பிறகு வெளியே சென்று ஆங்கிலேயர்களை எதிர் எதிர்ப்பதற்காக பெரும் படையை வந்து அஹ் திரட்ட தொடங்குகிறான் அவன். தனது படையுடன் இணைந்த வீரர்களுக்கு அழகு முத்துக்கோன் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா பெத்த நாயக்கனூர் அப்படின்ற கோட்டையில வந்து அவர்களை வந்து தங்க வைக்கிறான் அஹ் வீரன். அவர்கள் எதிர்பார்க்காத நேரத்துல அங்கு வந்து மருதநாயகம் என்று கூறப்படக்கூடிய அந்த கான் சாஹிப்பின் படைகள் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா பெரும் தாக்குதலில் ஈடுபட ஆரம்பித்து விடுகிறார். அந்த எதிர்பாராத தாக்குதலில் வீரன் அழகு முத்துக்கோன் நிலை குலையாமல் கான் சாஹிப்பை எதிர்த்து போராடுகிறான். அப்பொழுது அழகு முத்துக்கோனினுடைய குதிரை வந்து சுட்டு தள்ளப்படுது. முத்துக்கோனுடைய வலது காலிலும் சுடப்படுகிறது. இருந்த போதிலும் ரத்தம் சொட்ட சொட்ட தொடர்ந்து மூன்று மணி நேரம் போர் புரிந்தார் வீரர் அழகு முத்துக்கோன். இதில் வந்து பல வீரர்கள் தன்னுடைய உயிர்களை வந்து இழக்க நேரிடுகிறது. தாய் மண்ணின் உரிமைக்காகவும் சுதந்திரத்திற்காகவும் போராடிய மாவீரன் அழகு முத்துக்கோனையும் அவரது ஆறு தளபதிகளையும் மீதி இருக்கக்கூடிய வீரர்கள் இருநூற்றி நாற்பத்தி எட்டு வீரர்களையும் இரும்பு சங்கிலியால் பிணைக்கப்பட்ட ஆங்கில படை சிறையில் பிடித்து அடைக்கிறது. ஏன்னா முத்து அழகு முத்து வீரன் கோனை வந்து நேரில் சந்தித்து எதிர்த்து போராடக்கூடிய ஒரு துணிவு அன்றைய கால ஆங்கில படையருக்கு இல்லை. ஏன்னா இப்படிப்பட்ட ஒரு வீரன் முதன் முதலாக ஒரு தமிழகத்தில் எதிர்த்து போரா போராடக்கூடிய வீரனை ஆங்கிலேயர்கள் அன்றுதான் சந்திக்கிறார்கள். அதனால் அவனை வந்து நேராக எதிராக அவனை வீழ்த்த முடியாததனால் தான் சங்கிலியால் பின்னில் பிணைத்து கட்டி இழுத்து செல்றாங்க. எங்க அடைக்கிறாங்க அப்படின்னு சொன்னா நடுக்காட்டு சீமை பகுதியில அழைத்து சென்று பீரங்கி முன்பு நிறுத்தி அஹ் வரி வசூலிக்க வரி கொடுக்கும்படி ரொம்ப வற்புறுத்துறாங்க அவங்களை. மன்னிப்பு கேட்டால் உயிர் மிஞ்சும் என எச்சரிக்கிறார். ஆனால் அதற்கும் அஞ்சாத மாவீரன் அழகு முத்துக்கோன் வரி கட்ட ஒப்புக்கொள்ள முடியாது என்று மறுத்துவிட்டான். பின்னர் அனைத்து வீரர்களுடைய இவன் மறுப்பு தெரிவித்த தெரிவித்த உடனே அங்கு இருந்த அனைத்து வீரர்களுடைய வலது கரங்களும் வெட்டுண்டப்படுகிறது. வெட்டிட்டாங்க இந்த ஆங்கிலேயர்கள். பின்னர் வீரன் அழகு முத்துக்கோனும் ஆறு தளபதிகளும் ஒரு பீரங்கியின் முன் நிறுத்தப்பட்டு அந்த பீரங்கியால் வந்து சுடப்படுகிறார். இதில் ஏழு பேருடைய உடலுமே சிதறி உயிரிழக்க நேரிடுகிறது. அவர்களின் உடல் உடல்கள் வந்து சிதறி சின்ன பின்னமாக எத்திசையிலும் வந்து சிதறு. அந்த சிதறிய உடல்களை சேகரிக்கப்பட்டு எட்டயபுரம் அருகில் இருக்கக்கூடிய அஹ் சோழாபுரம் கண்மாயில் வந்து எரியூட்டப்படும். இதுதான் இந்திய மண்ணில் நிகழ்ந்த மிகப்பெரிய முதல் சுதந்திர யுத்தம் என்றே கூறலாம். இது வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நடுக்காட்டு பீரங்கி மேட்டில் இருந்த கல்வெட்டு வழியாக இந்த செய்திகள் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நமக்கு வந்து தெரிய வருது. அந்த பீரங்கி முன் நின்று சாகும் தருணத்தில் கூட தன்னை சேர்ந்தவர்கள் யாரையுமே காட்டி கொடுக்க மாட்டேன், வெளிநாட்டு அரசாங்கத்திற்கு கப்பம் கட்ட முடியாது என்ற என்று கூறிய மிகப்பெரிய அழுத்தமான நெஞ்சு உரம் கொண்டவர்தான் மாவீரன் அழகு முத்துக்கோன் அவர்கள். தூத்துக்குடி மாவட்டம் கட்டாலங்குளத்தில் அமைந்துள்ள வீரன் அழகு முத்துக்கோன் மணிமண்டபத்திற்கு இவர் இவர்களெல்லாம் வந்து பார்த்தோம்னா நம்மளுடைய சுதந்திர போராட்ட வீரர்கள் எல்லாம் நம் தேசத்திற்காக தன்னுடைய இன் தன்னுடைய உடலையும் உயிரையும் பொருட்படுத்தாது, தன்னுடைய குடும்பத்தையும் பொருட்படுத்தாது, வெயிலென்றும் மழையென்றும் பாராமல் கை கால்களை இழந்து ரத்தம் சிந்தி உயிரையும் இழந்து நமக்காக நம் தேசத்திற்காக பாடுபட்டவர்கள் தான் இந்த மாபெரும் வீரர்கள் என்று சொல். இதில் வந்து முதல் முதலாக இந்த சுதந்திரத்திற்கு வித்திட்டவன் விதை போட்டவன் யார் என்று பார்த்தால் மாவீரன் அழகு முத்துக்கோன் தான். இவருடைய வரலாறு பெரும்பாலும் மறைக்கப்படுகிறது. இன்று வரைக்குமே பல தமிழர்கள் அறியப்படாத ஒன்றாகவே தான் இருக்கிறது. ஆனால் தூத்துக்குடி மாவட்டம் கட்டாலங்குளத்தில் அமைந்திருக்கக்கூடிய வீரன் அழகுமுத்துக்கோவின் மணிமண்டபம்க்கு ஆண்டுதோறும் ஜூலை பதினொன்றாம் நாள் அரசு சார்பில் மரியாதை செலுத்தும் நிகழ்வு நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு இவரை குறித்த ஒரு ஆவணப்படம் ஒன்று வந்து பார்த்தோம்னா அது ஒன்று வெளியிட்டு இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஆறாம் நாள் அன்று இந்திய அரசின் சார்பில் மதுரையில் அழகுமுத்துக்கோனின் தபால் தலை ஒன்றும் வந்து வெளியிடப்பட்டது. இதெல்லாம் செய்திருந்தால் கூட இன்றும் பல பேர் இந்த மாவீரனாகிய அழகுமுத்துக்கோனை வந்து அறிந்திடாமலேதான் இருக்கிறார்கள். இதுதான் உண்மை. நல்லதோ வீணை செய்தை அதை நலம் கெட புழுதியில் எறிவதுண்டோ? சொல்லடி சிவசக்தி, என்னை சுடர்மிகும் அறிவுடன் படைத்து விட்டாய். சொல்லடி சிவசக்தி, என்னை சுடர்மிகும் அறிவுடன் படைத்து விட்டாய். வல்லமை தாராயோ இந்த மாநிலம் கையுற வாழ்வது.
தினமொரு சுதந்திர போராட்ட வீரர் எனும் தலைப்பில் இந்த இணைய வழி கருத்தரங்கில் இரண்டாவது முறையாக உரையாற்ற எனக்கு வாய்ப்பளித்த வாகை தமிழ்ச்சங்கத்திற்கும் வாகை தமிழ்ச்சங்க நிர்வாகி மனோஜ்குமார் ஐயா அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிதனையும் வணக்கத்தினையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.